வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நீலகிரி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவிப்பு. தி லயன்கிங் படத்தின் டிமோன் பூம்பா போலவே நிஜத்தில் நட்புடன் சுற்றித் திரியும் கீரிப் பூனை மற்றும் ஆப்பிரிக்க காட்டுப்பன்றி. ஐக்கிய அரபு அமீரக விலங்கியல் பூங்காவில் நெருங்கிய தோழர்களாக உலாவரும் ஜோடியை காண ஏராளமானோர் ஆர்வம். ஆஸ்திரேலியாவில் பல ஆண்டுகளுக்கு பின் அரிதாக ஏற்பட்டுள்ள கடும் பனிப்பொழிவு. மின் கம்பங்களில் பனி படர்ந்துள்ளதால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏராளமான விபத்துக்கள் பதிவானதாகவும் தகவல். ரஷ்யா ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை நிராகரித்தது சீனா. நெருக்கடிக்கு உள்ளாக்குவதோ ஒரு செயலை செய்ய பலவந்தப்படுத்துவதோ எந்த பலனையும் அளிக்காது என பதிலடி. ஹரப்பா நாகரிகத்திற்கு 5000 ஆண்டுகள் முன்பாக குஜராத்தின் கட்ச் பகுதியில் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிப்பு. 9500 ஆண்டுகளுக்கு முன் நாடோடி வேட்டைக்காரர்களாக இருந்தவர்கள் சங்குக்கறி சாப்பிட்டு இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் தகவல். நெல்லையில் மாற்று சமூக பெண்ணை காதலித்ததால் இளைஞர் கவின் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே சுர்ஜித் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது தாயாரான SI கிருஷ்ணகுமாரிக்கு CBCID summon. வரியை உயர்த்தியதன் மூலம் மற்ற நாடுகளை கட்டுப்படுத்த அமெரிக்கா முயற்சிப்பதாக ரஷ்ய அரசு குற்றச்சாட்டு. இந்தியா, சீனா போன்ற பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் தங்களுக்கு துணை நிற்பார்கள் என நம்பிக்கை. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் சர்வதேச மாணவர் சேர்க்கை 1.50 லட்சம் வரை குறையக்கூடும் என்று கணிப்பு. மாணவர் சேர்க்கை சரிவால் அமெரிக்க உயர்கல்வித்துறைக்கு சுமார் $7 பில்லியன் இழப்பு ஏற்படலாம் என்றும் தகவல். இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் ஒரே நாளில் 74 பேர் கொல்லப்பட்டதாக தகவல். உணவு உட்பட மனிதாபிமான உதவி கோரிய 36 பேரும் உயிரிழந்ததாக தகவல். அமெரிக்காவிற்கு இந்தியா செலுத்தும் வரியை கணிசமாக உயர்த்துவேன். இந்தியா அதிக அளவில் ரஷ்ய எண்ணெயை வாங்குவது மட்டுமல்லாமல் வாங்கிய எண்ணெயில் பெரும் பகுதியை திறந்த சந்தையில் பெரிய லாபத்திற்காக விற்கிறது. உக்ரைன் ரஷ்ய போரில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு கவலை இல்லை என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். 600 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவின் கிராசனினிகோவ் எரிமலை வெடித்தது. கடந்த வாரம் ரஷ்யாவில் பதிவான 7.0 ரிக்டர் அளவிலான பயங்கர நிலநடுக்கத்தின் தாக்கத்தாலே வெடித்திருக்கலாம் என தகவல். மக்கள் வசிக்காத பகுதி என்பதால் பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை என அந்நாட்டு அரசு விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.